பெயர் சொல்ல விரும்பல நடிகர் ரஞ்சித் கொடுத்த பேட்டி பரபரப்பான கொங்கு மண்டலம் வீசிகா கதர கொங்கு மண்டலத்தின் ஒரு பகுதியான கோவையில் வைத்து நடிகர் ரஞ்சித் கொடுத்த பேட்டி தற்போது வி சி காவினரை அதிர்ச்சியடைய செய்திருப்பதுடன் சமூக வலைதளங்களில் நடிகர் ரஞ்சித்திற்கு எதிராக கருத்துக்களும் பகிரப்பட்டு வருகிறது தான் புதிய படம் ஒன்றை இயக்கியிருப்பதாகவும் அதுகுறித்து செய்தியாளர்களை சந்திக்க வேண்டும் என ரஞ்சித் தரப்பில் செய்தியாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது அப்போது பேசிய ரஞ்சித் தான் கொங்கு பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை மையமாக கொண்டு குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் என்ற படத்தை எடுத்திருப்பதாகவும் இது முழுக்க முழுக்க பெண் குழந்தைகள் பாதுகாப்பை மையமாக கொண்ட படம் எனவும் குறிப்பிட்டார் நிருபர் ஒருவர் பெண் குழந்தைகளை அரசு பாதுகாக்காதா ரெஜிஸ்டர் மேரேஜ் செய்தால் போதும் தானே என கேட்க அதற்கு ரஞ்சித் கொடுத்த பதில்தான் தரமாக இருந்தது பள்ளியில் சேர்க்க பெற்றோர் கையெழுத்து வேணும் ஆதார் எடுக்க பெற்றோர் கையெழுத்து வேணும் கல்லூரிக்கு அனுப்ப பெற்றோர் கையெழுத்து வேணும் பெற்றோரின் சொத்தை கொடுக்க கையெழுத்து வேணும் ஆனால் திருமணம் செய்ய பெற்றோரின் கையெழுத்து தேவைப்படாதா என்ன சட்டம் இது தமிழ் சினிமாவில் தற்போது சில ஆண்டுகளாக சாதியை மையமாக கொண்டு சாதியை விற்று சினிமா செய்யும் அரசியல் வந்திருப்பதாக ஆவேசமாக பேசினார் ரஞ்சித் இயக்குநர் பா ரஞ்சித் மற்றும் திருமாவளவன் போன்றோர் பெயரை மறைமுகமாக பத்திரிகையாளர்கள் கேட்க அதுதான் யார் என்று உங்களுக்கே தெரியுமே என நேரடியாக பேசினார் ரஞ்சித் என் பெண்களை காக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு நாடக காதலுக்கு எதிராக எனது படம் இருக்கும் என அதிரடியாக ரஞ்சித் தற்போது ரஞ்சித் நேரடியாக இயக்குநர் ப ரஞ்சித் மற்றும் திருமாவளவனின் பெயரை குறிப்பிடவில்லை என்றாலும் தற்போது சமூக வலைதளங்களில் வி மற்றும் இயக்குனர் ரஞ்சித்தின் ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களில் நடிகர் ரஞ்சித்தின் பேட்டியை விமர்சனம் செய்து வருகின்றனர் நடிகர் ரஞ்சித்தின் பேட்டியை பார்த்துவிட்டு அவர் கூறியது சரியா தவறா என உங்களுடைய கருத்தை தெரிவிக்கவும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னாலே வேலை முடிஞ்சது ரெஜிஸ்டர் பண்ணிட்டா ரெஜிஸ்டர் பண்ண அங்கீகாரம் தரணும் காதல் திருமணத்துக்கு இதுதான் இதுதான் சொல்றேன் நீங்க லவ் மேரேஜ் சார் சார் அரேஞ்ச் மேரேஜ் அவர் அரேஞ்ச் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் இன்னைக்கு நீங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல ஒரு குழந்தைய பொம்பளை புள்ளைய ஸ்கூலுக்கு சேர்த்துறதுனா அப்பா அம்மா கையில் உண்மையா ஒரு ஆதார் கார்டு வாங்குறதுக்கு அப்பா அம்மா கையில் ரேஷன் கார்டு போடுறதுக்கு அப்பா அம்மா கையில் காலேஜில் போடுறதுக்கு அப்பா அம்மா கையில் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதுக்கு அப்பா அம்மா கையெழுத்து வேணும் அப்பா அம்மா சேர்த்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்தை விற்கணும்னாவும் வாங்கணும்னாவும் அந்த உரிமையை கொண்டாடுறதுக்கு அவங்களுடைய கையெழுத்து வேணும் ஸோ வாழ்க்கையே அம்மா அப்பா அதுதான் வாழ்க்கையினுடைய ஒரு நிலை கடவுள் தெய்வம் நம்ம நினைக்கிறோம் அப்படிப்பட்ட பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு அம்மா அப்பா தன்னுடைய வாழ்க்கையில லட்சியமாக தன் வாழ்க்கையை மையமா தன் உசிரையே குழந்தையா நினைச்சு வளர்க்கும் அந்த பெண் பிள்ளைய பெத்தவங்களை தவிர கண்ட வேணாவது ரெண்டு பேர் வந்து கையெழுத்து போட்டால் போதும்னு அங்கீகாரம் கொடுக்குற அந்த அமைப்பு இருக்கு இல்லையா அந்த சட்டம் இருக்கு இல்லையா அது வந்து கட்டாயமாக வரும் பெற்றவங்களை காயப்படுத்தி அவங்கள கண்ணீர் வடிச்சுக்கிட்ட எந்த சட்டமும் அது சரியாகல தொடர்ந்து வந்து ஜாதியை அடிப்படையாக கொண்டு ஒரு சர்ச்சையை தமிழ் திரையுலகம் தொடர்ந்து ஏற்படுத்திட்டு இருக்கு நிறைய படங்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு ஒன் இயர் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு மேலே வந்துட்டு இருக்கு ஸோ இது வந்து தேவையில்லாத சர்ச்சையை தான் ஏற்படுத்துது

பச்சை பச்சையான வார்த்தைகள் கொடுமையான ஒரு சமுதாய பிரிவுள்ள படங்கள்லாம் நிறைய வந்திருக்கு பட் நான் இதை சமுதாயத்தை பிரிக்கிறதுக்காக எந்த வார்த்தைகளையும் பயன்படுத்தலை சமுதாயத்தை இணைக்கிற தான் இந்த படம் இருக்கும் ஸோ இதில் சில குறிப்பிட்ட த நபர் தப்பு செய்கிறாருன்னா தப்பு செய்யறதை சுட்டி காட்ட நான் ஆழமா சுட்டி காட்டியிருக்கிறேன் ஸோ அது அதுதான் சொன்னேன் நான் பார்க்கக்கூடிய பார்வையை பொறுத்து இருக்கு என் பார்வையில நான் இது ஒரு போலியாக வச்சிட்டேன் சினிமாவா பாருங்க சினிமா வேறு வாழ்க்கை வேறு இது ரெண்டும் எடுத்துக்காதீங்க நான் அப்படிலாம் சொல்லி தப்பிக்க விரும்பல நான் சொன்னது போலியான மனிதர்கள் அது நிஜமா தொழிற்சி காட்டியிருக்கேன் இந்த படத்தில் அதனால நீங்க படம் பார்த்தா சூப்பரா இருக்குன்னு சாருகிட்ட சொன்னாங்க திரைப்படங்கள்ல கொச்சையான வார்த்தைகளால ஒரு சில இயக்குநர்கள் எல்லாம் பயன்படுத்துறாங்க அதை விட இதெல்லாம் கம்மியாதான் இருக்கிறதா சொல்றீங்க அது அது நீங்க படம் நிறைய பார்த்துருப்பீங்க நான் என்னன்னா சி சினிமாங்கறது ஒரு சாதியை கூறு போட்டு வியாபாரம்ன்றது கிடையாது நான் இதெல்லாம் பண்ணா இன்றைக்கி சினிமா ஓடும் இதெல்லாம் பண்ணா சினிமா வரும்னு சொல்லி நான் இந்த சாதியை தாக்குறதோ இந்த சாதியை பிரிக்கிறதோ டெம்டேஷன் இளைஞர்களை வந்து டெம்டேஷன் பண்ணுறதோ நான் பேர் சொல்ல விரும்பல இயக்குநர்கள் பேர் எல்லாம் அது உங்களுக்கே நல்லா தெரியும் ஸோ அந்த மாதிரியான படங்களுக்கு மத்தியில நான் ஒரு நல்ல படம் எடுக்கணும்னு நான் குடும்பத்தை மட்டுமே மையப்படுத்தி நீங்க சொல்றீங்களா சொல்றீங்க சமூகத்துக்கான படம் தான் அது ஒரு தனிப்பட்ட குடும்பம் அப்படிங்கிறது தான் கிடையாது தனிப்பட்ட குடும்பமே தெரியும் இன்றைக்கி ஒரு பெண் பிள்ளை வளர்க்கறது எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு நல்லா தெரியும் சார் ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெண் பிள்ளை வளர்த்து கஷ்டப்பட்டு ஆளாக்குன ஒரு ஒரு குடும்பம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு அது திரையில பார்க்கும் பொழுது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நடக்கிற அந்த நாடு காதலுக்கான ஒரு முற்றுப்புள்ளின்னு நான் சொல்லவே மாட்டேன் ஸோ ஒரு விழிப்புணர்வு நானும் கிள்ளறேன் சாட்டையில் கவனமாக இருங்க பார்த்துருங்க அதுக்கான படங்கள் எந்த காதலுக்குமே பேரண்ட்ஸ் எதிரியானவங்க கண்மூடித்தனமாக எதிர்ப்பாங்கள்லாம் சொல்ல முடியாது தன் மகளோ மகனோ சரியான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தா அது முழு ஆதரவு அவங்க ஆசீர்வாதம் என்னைக்கு அவங்களுக்கு இருக்கு இல்லையா சோ அந்த அந்த வழி தவற பருவம் அந்த பருவத்தை பொருளாதாரமாக மாத்தக்கூடிய ஒரு கும்பல் இதுக்கு ரெண்டுக்கு தான் அந்த நடவு காதல் மாட்டி தமிழகத்தில் இப்போ வந்து தமிழகத்தில் இப்போ நாடகம் அதிகமாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா அரசாங்கம் தடுத்து